தர்மம் காத்து வெல்பவன் தர்மத்தை தான் கொள்பவன். தர்ம வழியில் யாரும் செல்ல ஊக்கம் தன்னை கொடுப்பவன். தர்மத்தை ஓர் கருவியாக கொண்ட நல்ல சிறப்பவன். என்றும் நிலைத்து இருப்பவன் தீயவர்க்கு இலாதவன். நல்லோரை கைவிடாதவன் தீயோரோடு இராதவன். அரிய ஒண்ணா அறிபவன் ஆயிரக்கதிர் ஒளியவன். செயலின் பலனை அளிப்பவன் செயலில் ஊக்கம் அளிப்பவன். உயர்ந்த பக்தர் கொள்வதாக குணங்கள் அருளும் பொருளிவன். எதிலுமுள்ள ஆத்துமம் அதனுள் ஒளியின் சூக்குமம். திறத்தில் சிறந்த சிம்மமாம் உயர்வு மிகுந்த அரசுமாம். உறையும் உலகில் பிறந்த யாவும் போற்றுகின்ற தலைவனாம். முதலில் பிறந்த கடவுளாம் முடிவுமற்ற திடமுமாம். நுதலில் தோன்றி ஒளிருகின்ற தியானம் தன்னின் பலனுமாம். கடவுளர்க்குக் கடவுளாம் கடவுள் தன்னின் பொருளுமாம். முதலும் முடிவும் அற்றதான உலகில் சிறந்த குருவுமாம். உயிரைக் காக்கும் ஒருவனாம் பசுவை காத்த சிறுவனாம். ஞானத்தீயில் ஒளிர்பவன் ஆதியாய் நிலைத்தவன். படைத்த யாவும் நிறைந்ததாய் விராட்டமான உடலவன். ஆனந்தத்தில் திளைப்பவன் அலையும் மனதிலாதவன். வேண்டுமெதையும் அளவிலாது வழங்கும் நல்தயாபரன். யாகம் தன்னில் இட்டிடும் சோமபானம் கொள்ளுவான். மோகம் கொண்ட அசுரர் விடுத்து தேவர் கொள்ள வழங்குவான். மோகினியாய் அமிர்தமாம் அவர் துணையாய் விளங்கினான். யாரையுமே வெல்லுவான் பக்தருடன் உள்ளுவான். யாரையுமே அடக்குவான் பக்தருள் அடங்குவான். சத்தியத்தின் உருவமாம் புத்தி கொள்ளும் பொருளுமாம். சாதுக்களின் தலைவனாம் சுத்த சத்வ ரூபனாம். வாழ்வளிக்கும் விழுமையாம் பாதை காட்டும் பாதனாம். சாட்சிபூதமானவன் மோட்சம் நல்கும் போதனாம். வேகம் கொண்ட தேகனாம் மோகம் கொல்லும் நாதனாம். நீரில் துயிரும் நாரணன் நீருமான ஓர் அணை. ஊழில் முடியும் உயிர்கள் சென்று தங்குகின்ற ஓர் துணை. நெஞ்சில் எண்ணமானவன் நெஞ்சில் எண்ணற்குரியவன். மிஞ்சிடவே ஒருவரற்ற தலைவனாகச் சரியவன். நெஞ்சில் எழும் மும்மலங்கள் கடந்து நிற்கும் பெரியவன். நெஞ்சிலின்பம் தருவதற்கு இவனை விட எவருளர்? ஆனந்தத்தின் உருவவன் ஆனந்தத்தைத் தருபவன். நிறைந்ததாக முழுமையான ஆனந்தமே தானிவன்.
கருத்தமேனிக்குரியவன் பெருத்த அறிவின் குருவவன். படைத்துமே இருப்பவன் படைத்ததாய் இருப்பவன். படைத்திருக்கும் உலகம் யாவும் காத்திருப்பவன் இவன். மூவுலகை மூவடியால் அளந்த திரி விக்கிரமன். பிரளயம் தனில் காத்து நின்ற மத்சயமும் ஆனவன். உயிர்கள் தன்னை எடுக்க வரும் இறப்பினுக்கே இறப்பவன். உலகம் மீள் வராகம் நீ கோகுலத்தின் கண்ணன் நீ. உலவும் நல் குணங்கள் கொண்ட படையைப் போன்ற உடலும் நீ. விரையின் தங்க கங்கணன் மறைந்து தோன்றும் ஓர் கணன். புரிபடாத புதிரும் நீ எரிந்து நிற்கும் கதிரும் நீ. எரிவதாக தண்டு கொண்ட சக்கரத்தின் கரனும் நீ. காக்கும் இறை ஆண்மையாம் போகும் பகையும் ஆண்மையால். வேதம் பகுத்த வியாசனாம் திடத்தில் நிலைத்த கோசனாம். கவர்ந்திழுப்பான் யாரையும் பிறந்திராத தெய்வமாய் சிறந்திருப்பான் என்றுமே சிறப்பினின்றிறங்கிடான். விரிந்திருக்கும் குடையுமாய் நிழல் கொடுக்கும் மரமுமாய் பிறந்திருக்கும் யாவையும் போற்றி அடை காப்பவன். நிறைந்திருக்கும் எங்கனும் விரிந்திருக்கும் அறிவினன். போற்றித் தொழத் தகுந்தவன் பெற்ற தெய்வத்தன்மையால் பக்தர் நெஞ்சம் தன்னிலே இனிமை கொண்டு சேர்ப்பவன். மாலைகளால் நிறைந்தவன் கலப்பை ஏந்தும் கரத்தவன். மோட்சமருளும் இறையவன் சூரியனில் ஒளியவன். காட்சி தரும் வண்ணம் வேண்டிக் கொள்ளத்தக்க வழியவன்.